விருச்சிகம் ராசிக்கார நேயர்கள் தாயைப் போல அன்பு நிறைந்த உள்ளம் கொண்ட அற்புதமான மனிதர்களா இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநல உணர்வு கிடையாது. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படிங்கிற பெரிய பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க நம்பிக்கையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. அப்படி உண்மையானவர்கள். இனிமையான இதயத்தை தொடும் பேச்சின் மூலமா மற்றவரிடம் எளிதில் நண்பனாக சேர்ந்து வாழக்கூடியவர்களா இவங்க இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் ஆனா நெருங்கிய உறவினர்களின் வாழ்க்கையில ஒரு சிறிய பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கிட்டால் ஓடி போய் உதவி செய்யக்கூடிய அப்படி அன்பானவர்களா இவங்க இருப்பாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்கள் நிறைந்த விருச்சிகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா ஆரோக்கியமா இருக்கீங்களா? எங்கம்மா நீங்க வேற எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்கள பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது. ஆனா எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு. நாங்க எப்படிம்மா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. மனதார புரிஞ்சுக்கோங்க. விருச்சிகம் ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான கடினமான காலங்கள் எல்லாம் மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய அருமையான காலங்கள்ல மிக அழகா சிறப்பா மாறப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுதுங்க. அப்படி நம்புங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான அன்பான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த அருமையான குழந்தை பாக்கியம் கிடப்பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முழு தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற அழகான நம்பிக்கையோட விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் என்னென்ன பலன்கள் அற்புதமான நன்மைகள் நடக்கப் போகுதுன்னு பாக்கலாங்க அன்பு நேயர்களே. வெற்றி எல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு. பத்துக்குடைய சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால அரசு மற்றும் தொழில் சார்ந்த பணிகள் ஏற்படும், நல்ல வாய்ப்புகள் வரும். எட்டு மற்றும் பதினொன்று கூடைய புதன் பகவான் மூன்றில் மறைவதால திடீர் சொத்து சேர்க்கை உண்டாகும். அது உங்களை மகிழ்விக்கும். சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் மறையறதுனால குடும்பத்துடன் நேரம் செலவிடுவதில் சிறு நான்கு கிரகங்கள் மகரத்தில் சேர்த்துனால உங்க வாழ்க்கையில பலவிதமான அற்புதமான நன்மைகள் நடக்குதுங்க.
செவ்வாய் உச்சம் பெறது சொத்து சேர்க்க, அரசு பதவி, கௌரவமா மான வேலைகளை உங்களுக்கு தரும். அப்படி அருள் புரியும். புதன் மற்றும் சூரியன் மகரத்தில் சேர்த்துனால பூதாதிய யோகம் உண்டாகுது. அது உங்களுக்கு பலம் தரும். சுக்கிரன் வர்த்துனால வாழ்க்கையில மகிழ்ச்சி, சந்தோஷம் அதிகரிக்கப் போகுது. இந்த கிரகங்களின் சேர்க்கை காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்தில் நடக்கிறதுனால வெளிநாடு செல்லும் வாய்ப்பு, குழந்தை பிறப்பு, காதல் பிரச்சனைகள் வரலாம். விருச்சிகம் ராசிக்காரங்க குடும்பத்தையும் தொழிலையும் சமமா சரியா கவனிக்கணும். குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை சமாளிக்க குடும்பத்துக்கு நேரம் ஒதுக்கணும். மனதார்ந்து இருங்க. கமிஷனரை விடவும் அமைச்சரை விடவும் பிஸியா இருந்தாலும் குடும்பத்துக்கு நேரம் ஒதுக்கணுங்க. அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்க முடியும். நிம்மதியா அமைதியா இருக்க முடியும். மூன்றாம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறதுனால புதிய விஷயங்களை படிக்கவும் கற்றுக்கொள்ளவும் அறிவை பெருக்கவும் வாய்ப்புகள் வரும். புதிய தொழில்கள், வித்தைகளை கத்துக்க போறீங்க. அது உங்களை உயர்த்தும். சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் மற்றும் அரசியல்ல பிரகாசமா மிளிர்ந்து வருவீங்க. விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை விமானத்தில பறக்கப் போகுதுங்க. அற்புதமா உயரப் போகுதுங்க. அதே நேரத்தில குடும்பத்துக்கு நேரம் ஒதுக்கணுங்க, மறக்காதீங்க. செவ்வாய் உச்சம் பெறதுனால இந்த வருடம் முழுவதும் பல நன்மைகள், அருள்கள் கிடைக்கப் போகுது. போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெற வாய்ப்பிருக்கு. உழைத்தால் கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. உங்களுடைய வாய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக அழகா மாறப்போகுது. உங்களை வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி அன்போடு வரப்போகிறார்கள். இந்த தை மாமதத்துல நீண்ட நாட்களாக உங்க மனசுல இருந்த மனக்கவலைகள் அனைத்தும் குறைய போகுது. வாழ்க்கையில புதிய நம்பிக்கை பறக்கப் போகுதுங்க. குடும்பத்தில சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்திகள் வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக சுமூகமா நடக்க தொடங்க போகுதுங்க. பண வரவு மேம்பட போகுது. நல்ல நிதியோட்டம் வரும். கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்க போகுதுங்க. நல்ல மனுஷனோட உண்மையான நட்பு உங்களுக்கு கிடைக்கப் போகுது. உங்களின் மதிப்பு பிறரிடம் உயரப் போகுது. மறைந்திருந்த திறமைகள் அனைத்தும் வெளிப்படப் போகுது. வேலை வியாபாரத்தில நல்ல வாய்ப்புகள் அற்புதமா வரப்போகுது. தேவையில்லாத உறவுகள் தானாக விலகப் போகுது. மன உறுதி, வலிமை அதிகரிக்கப் போகுது. உடல் நலத்தில நல்ல முன்னேற்றம், ஆரோக்கியம் ஏற்படப் போகுது. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கப் போகுது. ஆன்மீக சிந்தனை, பக்தி அதிகரிக்கப் போகுது. உங்களுக்கான சரியான முடிவுகளை தெளிவா எடுக்க தொடங்க போறீங்க.
நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற வாய்ப்புகள் வரப்போகுது. வாழ்க்கையில தெளிவு, ஒளி ஏற்படப் போகுது. அதிர்ஷ்டம் சிறு சிறு வழிகள்ல உங்களுக்கு உதவப் போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான அருமையான மாற்றங்கள் வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுதுங்க. உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள். உங்கள் வாழ்க்கை அருமையான சொர்க்கமான வாழ்க்கையா இருக்கப் போகுதுங்க. நீங்க இந்த தை மாதத்தில கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கறத பாக்கலாங்க அன்பு நேயர்களே. அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. சிந்திச்சு செய்யுங்க. கோவமா பேசாம சொற்களை கட்டுப்பாடோட மென்மையா பேசி பழகிக்கோங்க. பண விஷயங்கள்ல திடீர் செலவுகளை குறைக்கிறது நல்லதுங்க. கடன் கொடுத்தல் வாங்கல்ல கவனத்தோட எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. உறவுகள்ல தவறான புரிதல் வராம தெளிவா அன்போட பேசுங்க. உடல்நிலத்தை அலட்சியம் செய்ய வேண்டாங்க, கவனி. தூக்கம் குறைவாக விடாதீங்க. பழைய பிரச்சனைகளை மீண்டும் கலர வேண்டாம். ரகசிய விஷயங்களை யார்கிட்டயும் பகிர வேண்டாம். சமூக ஊடகங்கள்ல தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது நல்லது. உணவு பழக்கத்தில கட்டுப்பாடு அவசியம். ஆரோக்கியமா சாப்பிடுங்க. நம்பிக்கை இல்லாதவரிடம் அதிகம் பழக வேண்டாம். கையெழுத்து ஒப்பந்தங்கள்ல கவனமா விழிப்புணர்வோட இருந்துக்கோங்க. வாக்குறுதிகளை எளிதா கொடுக்காதீங்க. மனதை காயப்படுத்தும் நினைவுகள்ல சிக்கிக் கொள்ளாதீங்க. பொறாமை, ஒப்பீடுகளை தவிர்த்துருங்க. பயணம் செய்யும்போது கூடுதல் கவனமா பாதுகாப்பா இருந்துக்கோங்க. பெற்றோர் மூத்தவர்களின் அறிவுரைய மதிச்சுக்கோங்க. தேவையான இடங்கள்ல இல்லை என்று சொல்லி கற்றுக்கொள்ளுங்க. அப்பதாங்க நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்கிக் கொள்ளாம நிம்மதியா இருக்க முடியும். அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு விரிவா பார்க்கலாங்க அன்பு நேயர்களே. நம்முடைய விருச்சிகம் ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாகம் நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. குடும்பத்துல குதூகலம், சந்தோஷம் அதிகரிக்க போகுதுங்க. ஆடம்பர பொருட்களை, அழகானவற்றை வாங்க போறீங்க. கடந்த காலமாக தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தடையில்லாம சுமூகமா நடக்க போகுதுங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க.
படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு படிப்புக்கேத்த தகுதிக்கேத்த வேலை நல்ல நல்ல சம்பளத்தோட கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்கமா அருமையா மாறப்போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் அனுஷம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க. விருந்துகள்ல கலந்து கொண்டு சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. குடும்பத்தில சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையப் போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான அன்பான வாழ்க்கையை வாழப் போறீங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு சிறப்பான அற்புதமான மாதமா இந்த மாதம் இருக்க போகுது. நீங்க தனியார் துறையில வேலை செஞ்சாலும் சரி, அரசு துறையில வேலை செஞ்சாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் கேட்டை. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க. மேல் அதிகாரிகளின் ஆதரவு, அருள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. உங்கள் திறமை மேம்பட வளரப் போகுதுங்க. உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறப் போகுதுங்க. விரும்பிய இடத்துக்கு பணிமாற்றம் கிடைக்கப் போகுதுங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கப் போகுதுங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமா ஒத்துழைக்க இருக்க போறாங்க. சிலருக்கு முக்கிய பொறுப்புகள் வந்து சேர போகுது. வேலையின்றி தவிக்குவர்களுக்கு வேலை கிடைக்கப் போகுது. படித்தவர்களுக்கு படிப்புக்கேத்த வேலை கிடைக்கப் போகுது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா சந்தோஷமா நடக்கப் போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் இந்த மாதம் அருமையா சிறப்பா இருக்க போகுதுங்க. நல்லத நினைங்க, உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடி கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்க வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு மனதார்ந்து வழிபாடு செய்யுங்க.
குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க. குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல. அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையை பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அன்பு விருச்சிகம் ராசி நேயர்களே, நன்றி நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல தீர்வுகளை தரட்டும். முருகர்கள் அருள் புரிந்து உங்கள் வாழ்க்கையை அழகாக்கட்டும். இனிய வணக்கம்.